Welcome to studio news. தற்கம்மி யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா யார் விசுவாசின்ற மாதிரி ஒரு டாபிக் போயிட்டுருக்கு. ஜெயலலிதா பார்த்தீங்கன்னா ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்கும்போது அவங்க சிறைக்கு போனது அந்த டைம்லேயும் சரி, அப்போ ஓபிஎஸ் தான் முதலமைச்சராக உட்காந்தாரு. ஒருத்தர் முதலமைச்சர் போயிடுச்சு பதவி போயிடுச்சுன்னா திரும்பி வர்றதே கஷ்டன்ற மாதிரி வந்து ஒரு பாராட்டு விழாவிலே வந்து ஜெயலலிதா சொல்லியிருப்பாங்க. ஓபிஎஸ் முதலமைச்சர் ஆன அப்புறம் திருப்பி நான் வந்தோடனே எனக்கு முதலமைச்சர் பதவி தந்துட்டாரு, ஓபிஎஸ் ஒரு பரதன்ற மாதிரி புகழ்ந்து பேசியிருந்தார். ஆனால் ஜெயலலிதா வந்து பார்த்தீங்கன்னா ஆள் அடையாளம் கட்டப்பட்டவர் ஜெயலலிதாவால் ஒரு மிகப்பெரிய லெவலில் உச்சத்துக்கு போனவர் ஓபிஎஸ் தான். ஓபிஎஸ் தவிர்த்து வேற யாரும் இல்லை. அதே மாதிரி தான் சசிகலா எடப்பாடி பழனிசாமிகிட்ட ஒப்படைச்சிட்டு போனாங்க, முதலமைச்சர் பதவியெல்லாம் கொடுத்துட்டு போனாங்க. சசிகலாவால தான் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆனார். ஆனால் சசிகலாவே கட்சியில் இணைக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அது வந்து எடப்பாடி பழனிசாமி என்னோட இது அரசியல் சாணக்கியத்தனம், கட்சியை கைப்பற்றதில் பார்த்தீங்கன்னா இது என்னோட திறமைன்ற மாதிரி நான் திறமையால தான் வந்தேன், சசிகலாவால் பார்த்தீங்கன்னா நான் முதலமைச்சர் ஆறல மாதிரி ஒரு டோனில் பேசிட்டார். ஸோ இதுவே பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் மத்தியில் மிகப்பெரிய லெவலில் ஓபிஎஸ் இமேஜ் கூடிடுச்சு. ஸோ இன்னும் வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் தான் விசுவாசின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா தொண்டர்களை வெளிப்படையாக சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.